பாத்துருக்கிறேன், ஏன் முதி கொட்டாவை கூட பாத்துருக்கிறேன். ஆனா இந்த ராஜாவை எந்த சந்தையில் விக்குது?
ஆனா அந்த ஆவலனா அவர் தானே அரசன்.
என் மீதி சண்டை கல்யாணம் முடிச்சுக்கிட்டான்.
ஆனா அந்த சன் இல்லனா அவர் தானே மன்னனாக வந்திருக்கிறார்.
எப்படி மண்டி போட்டு நாங்க வர்றோம், முட்டி போட்டு நாங்க வரா?
என்னது ஒரு நாட்டுக்கு தளபதி.
நாங்க வர நீ ஏன் கோயம்
கோபப்படாதா அந்த ஆளா?
உன்னையில் அந்தால என்ன ஆளு பாக்குறதுக்கு சிம்பிளா கொட்டை குச்சாட்டு இருக்கிறானே, இவன் என்ன பண்ணி போடுவான்?
ஆமா, கருப்பு பண்ணியா வெள்ளை பண்ணியா?
செம்மி பண்ணி.
கிலோ எவ்வளவு?
450 புறங்கையில் இட்டு போடுவான் தாயோலு.
எங்க ஊர்ல 500 ரூபா.
என்ன பண்ணி போடுவான் அப்படின்னு நான் அசால்ட்டா இருந்த நேரமா பார்த்து இந்த பக்கம் அடிச்சா வலிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் அடிக்கிறான்டா.
என்ன பண்ணி விடுவா? ஆமா, ஓய்
ஏய், அவன் முகத்துல மீச வச்ச ஆம்பளையா இருந்தா ஒண்டிக்கு ஒண்டியா, சண்டைக்கு சண்டை, ரத்தத்துக்கு ரத்தம் வர சொல்லு.
இருந்தா
கோயிலுக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்கிறேன்.
அங்க எதுக்குடா போறேன் அந்த காலத்துல? ஓய்
ஏய், இங்க உட்கார்ந்தா காத்து வர மாட்டேங்குதுடா.
வருவார்ண்ணா.
ஏய், சும்மா நினைக்காத. நான் அந்த காலத்து
பொறுமை பொறுமை.
ஓ பொறுமை.
அந்த காலம்னா
1901 இல்லாத வருஷத்திலேயே
1901 இல்லாத வருஷத்திலே ஈக்காலு சூப்பு, கொசுவு குருமா, எறும்பு முட்டை ரோஸ்ட்.
ஈக்கால் சூப்பு, கொசுவு குருமா, எறும்பு முட்ரோஸ்ட், இது மூணையும் கலந்தடிச்சிட்டு பட்டம் பகல நட்டனர் ரோட்ல 10 கட்டெரும்ப கட்டி போட்டு அடிச்ச பரம்பரை எங்களுது.
அப்படியா? பொறுமை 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 பொறுமை.
அப்பேற்பட்டாலே மேற்கை வச்சிட்டான். இதுக்கு மேல நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்பயே போய் ஆளுங்களை கூட்டிட்டு வர்றேன். வர சொல்றாரே ராதா முண்டையா.
நான் வந்தா தாங்க மாட்டேனா?
ஏய் கூத்தாமா வாயா. ஏய் உக்கால ஓல், நீ என்ன பார்க்கலாம்.
வந்தா தாங்க மாட்டேனா?
ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். வாயா வக்கால ஓலி, பாத்துக்கலாம் வா.
அவரே இருக்கட்டும். போடு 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 போடு.
யாரடா இங்கே?
நான் இங்கே நான் தாங்க இதா போய் கூட்டிட்டு வந்துருங்க.
அமைச்சர்களே, எங்கே என் மந்திரி? சீக்கிரம் செல்வோம்.
போ. ஏ முண்டா நொட்டிடா. ஏய்
எப்படி நல்லா நல்லா புழங்கியா இருக்குதா? உன்னால பிடிக்காண்டா தாயலே. ஓய், என்ன என்ன அவருதானா?
அவர்தானா?
அதான் ஒத்துக்கிட்டே இல்ல. அப்புறம் என்ன என்ன மயிர்களே என்ன கூப்பிடுறான்?
அப்படியே கேட்கணுமா?
அப்படியே போய் கேள.
எதுவும் உழுவாதில்ல?
உழுவாது உழுவாது போ
நல்லா பரிசு கிடைக்கும்ல?
போ போ, நல்லா பெருசாவே கிடைக்கும்.
என்ன மயிர் கணக்கு கூப்பிடுறீங்க?
ஏயா
சொன்னா அடிக்கிறாருனா என்ன மயிர் கூப்பிட்டேன்னு
ஏன் என்னவாமா? நான் உங்ககிட்ட தானே கேட்டேன், அந்த ஆள்கிட்ட கேட்டா அடிக்காத மைக்குமா?
என்னதான் கூப்பிட்டியா?
என்னவா வர முடியாது.
சரி வாடா போலாம். யா என்னன்னா வேலை உனக்கு?
மந்திரிக்கு முக்கியமான வேலை இருக்குது. இன்னைக்கு என்ன கிழமை?
கூத்தாட இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை பட்டு மகளும் 12 மணிக்கு கேட்ட நேரத்துல யமகன் நேரத்துல ராகு காலத்துல எங்க அப்பனை பெத்த உங்க அம்மா விளக்கு குடிச்சிட்டு வயசுக்கு வர்றா. அதுக்கு தாய் மாமன் நான் தான், அதனால சீரியஸ் பண்ண போகணும். வர்றதுக்கு டைம் இல்லை. I don't care.
ஆனா ஒரு ஒரு தடவை சொல்லுண்ணா.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பட்ட மகளும் 12 மணிக்கு கேட்ட நேரத்துல யமகன் நேரத்துல ராகு காலத்துல எங்க அப்புறம் மத்தவங்க அம்மா விளக்கு குடிச்சிட்டு வயசுக்கு வர்றா. அதுக்கு தாய் மாமன் தான் சீரியஸ் பண்ண போகணும். வரத்துக்கு நான் இல்லை. I don't care.
நான்லாம் 2 அடி திருக்குறள் மலை மாதிரி 2 நாள் ஆகும்.
மூடிட்டு போடா. சரி, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 8 மணி 12 மணிக்கு போ.
இன்னும் ஒரு தடவைண்ணா சொல்லிட்டு வருவனா?
நீ எங்கேயோ செத்தாலும் பரவாயில்ல போ.
ஆமாண்ணா. என்ன சொன்னா?
நான் இருக்கேன்.
என்ன சொன்னா?
ஏங்க, அடுத்த வாரம் வியாழக்கிழமை பட்டம் மகளை
நட்டன ரோட்ல போடுறோம். என்னது
இல்லையா, மறந்துட்டேன். இருங்க, கேட்டு வரேன். இருங்க. ஆனா எப்படி ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர்
அடுத்த வாரம் வியாழக்கிழமை பட்ட மகளும் 12 மணிக்கு கேட்ட நேரத்துல மகன் நேரத்துல ராகு காலத்துல எங்க அப்புறம் மத்தவங்க அவளை கொடுத்துட்டு வயசுக்கு வர்றா. தாய் மாமன் தான் மூடிட்டு போ.
நான் சொல்லிடுறேன்.
என்னடா ஒன்ஸ் போரு?
இருங்க, இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
என்ன ஒன்ஸ் போரு?
ஏங்க சொல்லட்டுமா வேணாமாங்க?
என்ன ஒன்ஸ் போருன்னா?
ஓயாம அடிச்சுக்கிட்டே இருந்தா அப்படிங்க.
ஏய், கை எங்கடா அப்படி காட்டுற? 3 நாள் இஞ்சி போட்டு பத்தம் பண்ணி கை இன்னைக்கு அப்படியே போகுது.
இல்லைங்க.
ஓஹோ,
அடுத்த வாரம் வியாழக்கிழமை பட்ட மகளை பாடம் பண்ணி கேட்டது அவங்க அப்பனை
என்னது?
அவங்க அப்பனை பார்த்தா பாட்டியா வயசுக்கு வந்துட்டா.
சரி,
இவன் தான் தாய் மாமனா சீரியஸ் பண்ணுவாமா.
யாருக்கு?
அவங்க அப்பனை பார்த்தா மாமியாருக்கு, அவங்க அப்பனை பார்த்தா பாட்டியாக்குங்க.
மாமியாவுக்கு. பாட்டியாவுக்கு சீரியஸ் பண்ணுமா? அவங்க அப்பனை பெத்த பாட்டி சீரியஸ் பண்ணும்.
ஆமாங்க,
ஏன்னா பாட்டியே சீரியஸா தானே இருக்கும்.
ஆமாங்க.
அதை போய் யார் சீரியஸ் பண்ணுவோம்?
இல்ல இல்ல இல்ல, சீர்வரிசை பண்ணுமாமா.
ஓ, தாய் மாமா வர சீர்வரிசை.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி, செஞ்சுட்டு வர சொல்லு.
சரிங்க.
ஏய், அப்படின்னு சொல்லு நீ எதிர்பார்க்கிற.
ஏங்க ஓய்,
ஏண்டா, அவங்க அப்பனை பெத்த பாட்டி இப்பதான் வயசுக்கு வருதுன்னா அவங்க அப்பனுக்கு அந்த பாட்டிக்கு அவங்க அப்பா எப்படி பிறந்திருப்பான்?
வயசுக்கு வருதுண்ணா. ஆமா, எப்படி பிறந்திருப்பான்?
அவங்க அப்பனுக்கு இவன் எப்படி பிறந்திருப்பான்?
ஆமாண்டா, எப்படிடா பிறந்திருப்பான்?
ஆமாண்டா.
இல்லையா இல்லையா, யோசிக்கிறீங்க.
அப்படி கேட்கறியா? அவன் கேனையன், நீ கேனையனா? இல்ல நீ வந்து ஏன்கிட்ட சொல்றீங்க நான் கேனையனா?
தெரியலைங்க.
ஏண்டா
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, கேட்டு கேட்டு சொல்லுங்க.
எப்படி பிறப்பாங்க?
அண்ணா, நீ போய் சொன்னது போய் சொன்னா அடிக்கிறாருண்ணா.
நானே தான் வரணுமா?
நீ ஏதான் வரணும்.
வா தர, ரெண்டு பேரும் போலாம் வா.
ஆ போ, வாங்கிக்க.
தீபி மேரா தில் வர்திவானா அரே ராம் குடி முஸ்கோ காலிடானா அரே ராம் குடி முஸ்கோ காலிடானா ये बोली के लाना कोई प्ले कवाना नन करी वंडु आये आया दिल वाला बंदा गैला मुस्ता पुराना बंदा गैला मुस्ता पुराना அடனா உங்காயா கிட்டே போடா.
ஓஹோ,
ஐயோ, ஏங்க ஏங்க இந்த பக்கமே கூட வச்சுக்கோங்க.
என்ன ஏண்டா?
சச்சிவாதம் முண்டையா.
ஏய், என்னடா இது?
ஓய், இது ஹிந்தி பாட்டுங்க, தெரியாதா?
இது எனக்கு தெரியாது.
கடல் அலைக்கின போனோரே கனா பொண்ணுல போனோரே, கடல் அலைக்கின போனோரே கனா பொண்ணுல போனோரே, போய் வரும் போய் எந்த கொண்டு வரும் கை நிறைய, போய் வரும் போய் எந்த கொண்டு வரும். 17ஆம் ராபிலே பாலாபி கரையிலே மஞ்ச கலனி மாறுமோ மாணிக்க கல்லு தரமோ ஒரே ஹோ ஒரே ஹோ ஒரே ஹோ.
அலைக்கின போனோரே எவ்வளவு நக்க போறீங்க? ஐயோ, கொலைய மூடு.
பெட்டு.
Okay pass.
என்னடா அது?
ஏங்க இது மலையாளம்.
மலையாளம் தெரியாது.
மலையாளம் தெரியாதா?
ஆஹா.
எந்த சேட்டை நான் மலையாளம் மாதிரியும் மனுஷனா முண்டை குதிமோனே.
ஏ செத்து போயிருவ அநியாயமா.
மலையாளத்துல கேக்குறேன், எனக்கு மலையாளம் தெரியும்.
ஏங்க மகாராஜா, இன்னைக்கு எத்தனை அடி வேணாலும் வாங்குவாங்க.
ஓய், ஓஹோ,
அவங்க கிடக்குறாங்க பைத்தியக்காரன். அப்படி எல்லாம் இல்லைங்க.
இப்படிலாம் அடி வாங்கினா அப்புறம் எப்படா?
அவ்வளவுதாங்க, எந்த கல்யாணம் ஆக போகுது அவனுக்கு.
ஏங்க உங்களுக்கு வேற என்னதான் தெரியும்?
இதெல்லாம் வேணாம், எனக்கு உருதுல பாடு.
டம் டம் டிகா டிகா மௌசம் பிகா பிகா டம் டம் டிகா டிகா மௌசம் பிகா பிகா பின் பேமெண்ட் கிரா மெண்ட் கிரா ஹாயல்லோ சூரத் ஹாப்னா கி ஹாயல்லோ கழுத்த விரிச்சி தென்கு நேரி.
ஓ
இதாங்க ஊருது.
நாங்குநேரி.
ஆமா, ஓ, அங்க இருந்து இப்ப வந்திருக்கிறான்.
ஆமாங்க, அங்க இருந்து.
ஏய், தமிழ்ல பாடு, Tamil பாட்டு.
கம்மா கரையிலே சும்மா நான் மறிச்சா என்ன பண்ணுவேன்? தப்பிக்க நினைச்சி தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்? நானும் குதிச்சாக்க என்ன பண்ணுவேன்? தமிழாகி போவேனே என்ன பண்ணுவேன்? அம்மாடி அம்மாடி ஏமி சேர்த்து நுவ்வு ஏ
என்னடா இது?
அப்படியே Tamil தெலுங்கு டப்பிங்க.
அப்படியா? சரி பாடு.
ஏரி கரன்னா நான் ஊருக்கு தேமரிச்சுத்தே ஏமி சேர்த்துவி, தப்பிட்டனுக்கு நினைச்சி நூலு ரோணத்த மகத்தா ஏமி சேர்த்துவி, நானு தூமகத்ததா ஏமி சேர்த்துவி, அமீனு கப்ப காலத்தா ஏமி சேர்த்துவி, அம்மாடி அம்மாடி நாகத்துவா பீகத்துவா.
ஓஹோ, என்னடா இது?
நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமான தெலுங்குல கேக்குறேன்.
ஓ அப்படியா?
ஆமாங்க.
அடுத்து
నూలు గుంపమెత్తిన పోయా నా ఊడి నీ పట్టతా ఉరవతా ఏమి చేతువి, కొన్నచ్చిన గుంబాంత నూలు తోడా నీ తలపైకి పోతా ఏమి చేతువి, నీ బట్టనా తుడతా ఏమి చేతువి, నీ మొట్టతా కొరగతా ఏమి చేతువి.
அப்படின்னா
గెడ్డతా కొరగతా ఏమి చేతువి?
அப்படின்னா ஓ அப்படியா?
గెడ్డైనా కుచ్చికెళ్ళంగ.
அத
அதாங்க கெட்டத்தா கொரகத்தா ஏమి சேர்த்துவு. ஆமாங்க, வேணாங்க மேல.
பாட்டு பாட்டு இனிமே பாடின வாயிலே ஊற்றிடுவோம் சார்.
அதுக்குதான் இங்கிலீஷ் படம் பார்க்காதீங்க.
உங்க வீட்டுக்கிட்ட தானே இங்கிலீஷ்காரங்க இருக்கிறாங்க.
நீ தானே சொன்ன, இங்க வந்து எங்களை சொல்லிக்கிட்டு போனா போகட்டும்.
அதாங்க சுவாமி போனால் போயிட்டு போடு.
சபைக்கு மணி வாழ்ந்த வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு.
மகாநாடே
இன்னும் நம்முடைய உள்ளூரிலே வாழ்ந்து கொள்விட்ட ஆண்களாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்களாய் பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் நமதர்ம சகோதர சகோதரர் யாவற்று பேர் அமர்ந்திருக்கிறார்கள்.
அப்பன்மார்களும் தாய்மார்களும் எவற்று பேரும் வந்திருக்காங்க.
யாது விஷயம்?
என்ன காரணம்? மாரியம்மன் மதுவீர சுவாமி திருவிழா பெருந்திருவிழா கொண்டாடி இன்னைக்கு ஒரு ஒரு பண்டாக்கு Koothu வச்சிருக்காங்க.
கொண்டாடி
பண்டாக்கு Koothu,
வேற Koothu சொன்னா நீ வேற Koothu சொல்ற அப்படின்னா
பண்டாக்கு கூத்துங்க. கூத்துன்னு சொன்னாங்க. ஏடி ஏடி Koothu அப்படின்னா பண்டா கூத்துன்னாங்க.
பண்டாக்குனா பண்டாக்குனா என்ன?
பண்டாங்கன்னா தெரியாதுங்க, எல்லாம் கோட்டை குடிச்சிட்டு அடிபட்டுக்கிறது.
ஓ அது சொல்ல அப்படி சொன்னாதான் தெரியும்.
அதுக்கு பேர் தாங்க பண்டாக்கு.
அப்பேற்பட்ட இந்த மாரியம்மன் மதுரை திருவிழா முன்னிட்டு இன்றைய ஒரு நாள் நாடகம் அரங்கேற்றம்.
முன்னிட்டு ஓ ஆமாங்க, பண்டா Koothu.
அது நாடகம் என்ன? வர்றதே என்ன நாடகம்?
ஓ ஆகாசவாணி ஆயா போட்ட சாணி.
ம் ம்
போய் மத்தால்காராயா.
டேய், இந்த தென்னாட்டு சிங்கம் பாண்டி நாட்டு படைவீரன் மட்டுக்கடங்காத மகாதுரை.
படை வீரன் பட்டுக்கழக மகாதுரை.
மதுரை வீர Nadagam.
மதுரை வீர Nadagam.
நாடகத்திலே நான் யாராக வந்திருக்கிறேன் தெரியுமா உனக்கு?
நீங்க யாரா வந்திருக்கீங்க? சொன்னாலும் தெரியும் வந்தாலும் வைத்தேன்.
சொல்லவா?